ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரங்களும் அன்பின் வாழ்த்துதல்களும். சிலுவை பாடுகளும் நாம் கற்கும் பாடங்களும் என்ற தலைப்பின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உலக இரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். இந்த காலை வேளையிலும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து அப்போஸ்தல நடபடிகள் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்கள் எல்லாருக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவது என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளை குறித்து இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறது மட்டுமல்ல, ஒரு மனிதனை ஆண்டவர் சுகமாக்கி இருக்கிறார், அவனை சொஸ்தமாக்கி இருக்கிறார் என்பதாக வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை இன்றைக்கும் அதே வல்லமையோடு அவர் இருக்கிறார். அவருடைய வல்லமை இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் செயல்படும். ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே சுகவீனமாக, பலவீனமாக, வியாதியாக, உள்புற வெளிப்புற சிறிய வியாதி அல்லது மரணத்துக்கு ஏதுவான பெரிய வியாதி என்கிற நிலைமையோடும் பலவீனத்தோடு நீங்கள் இருப்பீர்களேயானால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை சுகமாக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். தெய்வீக சுகத்தை அவர் உங்களுக்கு தர அவர் வல்லவர். ஆண்டவர் இயேசு சிலுவையில் பாடுபட்டவர். அவருடைய தழும்புகளால் உங்களுக்கு சுகத்தை தந்து இந்த நாளை ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இயேசுவே என்னை சுகமாக்கும், இயேசுவே என்னை குணமாக்கும், ஆண்டவராக இயேசுவே என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல சுகம் தாரும் என்று நீங்கள் ஆண்டவர் இயேசுவிடம் ஜெபிக்கும் போது, பிரார்த்திக்கும் போது, அவரிடத்தில் கேட்கும் போது அவர் மெய்யாகவே உங்களுக்கு சுகம் தர அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளை ஆண்டவர் இயேசு உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.